Water bottle, sanitary napkins, biscuits, Maggi.
தேவையான எல்லா பொருட்களும், உணவு உட்பட உடை,
உணவு, உடை எல்லாமே, தண்ணீர்.
சார்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் ஜடாயு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சென்னையில் பேசிக்கலி நாங்கள் இருக்கோம். இப்போ வந்து ஹொசூர் டீம்ல இருந்து தூத்துக்குடி அண்ட் திருநெல்வேலி அஃபெக்டட் ஏரியாஸ்க்கு போயிட்டு இருக்கோம். தூத்துக்குடியோட சிட்டி பார்ட்ஸ் எல்லாம் நிறையா என்ஜிஓஸ் போய் ஆல்ரெடி ஹெல்ப் கொடுத்துட்டாங்க. ரீச்சபிள் பார்ட் இல்லாமல் outside of cities like Kurumbur, அப்புறம் ஸ்ரீவைகுண்டம், அப்புறம் அந்த புன்னைக்காயல், அந்த ஏரியா ஃபுல்லாகவே கவர் பண்ணலான்றது எங்களோட பிளான். இப்போ இங்கே இருக்க ட்ரக் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச 3 டன்ஸ் இல்லையா ஜெய்? 3 டன்ஸ் இது போகிறாங்க. இது எங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசிக்கலி பக்கத்தில் இருக்க பப்ளிக்ஸ், அதுக்கப்புறம் லயன்ஸ் கிளப், அதுக்கப்புறம் ஜேசி, இதில் எல்லாமே எங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்கூல்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே.
ஸோ ஜடாயு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சென்னை அப்புறம் ஓசூர்லேருந்து நாங்கள் இப்போ தூத்துக்குடிக்கு நிவாரணப் பொருள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ யூஸ்வலாகவே சிட்டியிலலாம் நிறைய ஹெல்ப் கிடச்சிருச்சு, இன்னும் இன்டீரியர் ஹெல்ப் கிடைக்கலன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக 3.5 டன் திங்ஸ் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே ஓசூரில் இருக்கிற முனீஸ்வர நகர் ஏரியா மக்கள், அப்புறம் ஜேசிஐ, லயன்ஸ் கிளப், அப்புறம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாரும் சேர்த்து கலெக்ட் பண்ண திங்ஸ் தான். ஸோ ஒரு 400 கிலோ வெஜிடபிள்ஸ் இருக்குது, 500 பெட்ஷீட்ஸ் இருக்குது, மொத்தம் இன்னும் 2.5 டன்னுக்கு மட்டும் வாட்டர் பாட்டில்ஸும் இருக்குது. ஸோ நாளைக்கு காலையில் நாங்கள் தூத்துக்குடிக்கு போயிட்டு சென்னையிலேருந்துமே ஜடாயு டீம் மெம்பர்ஸ் அங்கே வராங்க. ஸோ எங்கள் டீம் மெம்பர்ஸும் ஓசூர்லேருந்து போகிறோம். எல்லாரும் சேர்த்து நாங்கள் அங்கே ஆன் the ஸ்பாட்டில் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக நாங்கள் இப்போ ஒரு 12 பேர் தூத்துக்குடிக்கு போகிறோம் இங்கேருந்து. ஸோ ஸ்ரீவைகுண்டம், குறும்பூர், அப்புறம் காயல்பட்டினம், இந்த மாதிரி இடத்துக்குலாம் நாங்கள்.
தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதியில் பாதிக்கப்பட்ட, மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஜடாயு ட்ரஸ்ட் சார்பாக ஓசூரிலிருந்து, குறிப்பாக முனீஸ்வர் நகர் பகுதியிலிருந்து, முனீஸ்வர் நகர் மக்கள் சார்பாகவும், ஜடாயு ட்ரஸ்ட் சார்பாகவும், இன்னும் ஜேசிஐ இயக்கத்தின் சார்பாகவும் இங்கிருந்து நிவாரணப் பொருட்கள் எடுத்து செல்லப்படுகிறது. அங்கே அதை விநியோகிக்கும் பணியையும் ஜடாயு ட்ரஸ்ட் சார்பாக சென்னை மற்றும் ஓசூர் இலிருந்து நபர்கள் சென்று அதை அங்கு தேவையான மக்களுக்கு விநியோகிக்கிறார்கள்.
ஓசூர் முனீஸ்வர் நகர்ல இருந்து முதல் கிராஸ்லேருந்து நண்பர்கள் வந்து ஜடாயு என்ற ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க. அந்த ட்ரஸ்டின் சார்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதியில் மழையின் காரணமாக, கடுமழையின் காரணமாக அங்கே வந்து மக்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு உதவுகின்ற வகையில் அந்த தேவையான உணவுப் பொருட்கள் மற்றும் வந்து போர்வை உள்ளிட்ட தேவையான அடிப்படை வசதிகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும், குடிநீர் உட்பட, குடிநீர் பாட்டில் உட்பட தேவையான பொருட்களை வந்து 6 டன் பொருட்கள் வந்து இவங்க சேகரிச்சிருக்காங்க. இவங்களுடைய சொந்தமாக இவங்களே வந்து நன்கொடை வழங்கியிருக்காங்க. இவருடைய நண்பர்கள் இவங்க இந்த ட்ரஸ்ட் சார்பாக வந்து சேகரிக்கப்பட்ட அந்த பொருட்களை வந்து இப்போ இந்த ஜடாயு ட்ரஸ்ட் சார்பாக அந்த நிர்வாகிகளை இப்போ கொண்டு சேர்த்து தூத்துக்குடி உள்ளிட்ட அந்த மக்களுக்கு கொண்டு செல்ல இருக்கின்றார்கள். கொண்டு சென்று அவங்களுக்கு வந்து விநியோகம் பண்ணுறாங்க. இவங்களே நீங்களே வந்து ஃபீல்டில் இறங்கி இவங்களே நேரடியாக மக்களை சந்தித்து அந்த நிவாரணப் பொருட்களை கொடுக்க இருக்கின்றாங்க. எனவே இந்த நகரத்தின் சார்பாகவும் முனீஸ்வர் நகரின் குடியிருப்பு சங்கத்தின் சார்பாகவும் ஓசூர் மாநகராட்சி மக்கள் சார்பாக ஜடாயு ட்ரஸ்ட்டுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறோம்.